கடந்த மார்ச் நான்காம் தேதியன்று இங்கு தாமான் ராசா ஜெயா பஜாரில் நிகழ்ந்த தீ விபத்து சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட வியாபாரிகளுக்கு நிதி உதவி. அச்சம்பவத்தால் தற்காலிகமாக பஜார் மூடப்பட்டதைத் தொடர்ந்து வருமானத்தை இழந்த இருபத்தி ஒன்பது வியாபாரிகளை இன்று காலை நேரடியாக சந்தித்து பேசிய ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் சாகி சின் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தலா ஐநூறு ரிங்கிட் நிதி உதவிக்கான காசோலையை வழங்கினார். முன்னதாக தீயில் எரிந்து மிக மோசமான நிலையில் காணப்பட்ட சுமார் எட்டு கடைகளை அவர் நேரடியாக பார்வையிட்டார். அவருடன் மம்பாவ் சட்டமன்ற உறுப்பினர் யாப் you wing உடனிருந்தார். தீ சம்பவம் நிகழ்ந்து ஒரு மாதமாகியும் சேதமான கடைகளில் துப்புரவு பணி மேற்கொள்ளப்பட்டதும் மற்றும் சீரமைக்காத தீயில் கருகிய கடைகள் கைவிடப்பட்ட நிலையில் கிடப்பதும் ஏமாற்றம் அளிக்கிறது. அதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்த வேண்டும் என்றும் இங்கு பாதுகாப்பு அம்சங்களை வலுப்படுத்த வேண்டும் என சிரம்பான் மாநகராட்சி மன்ற தரப்பினரை சா கேட்டுக்கொண்டார். இங்கு சந்தை தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமானது என்பதால் இங்கு சீரமைப்பு பணிகள் மேற்கொள்வதில் தடை நீடிப்பதாக தெரிய வருகிறது. இது தொடர்பாக சிரம்பான் மாநகராட்சி தரப்புடன் தாம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் சந்தையில் பாதுகாப்பான முறையில் மின்சார வசதிகளை சீரமைக்கவும் அதன் பாதுகாப்பு தரத்தை மேம்படுத்தவும் அதற்கான நிதியுதவி கேட்டு வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் காங் கோ மிங்கை தாம் கடிதம் ஒன்று அனுப்பியுள்ளதாகவும் சா கூறினார். இதனிடையே அங்குள்ள வியாபாரிகள் சார்பாக பேசிய திருக்குமரன் முத்துசாமி, தீயில் பாதிக்கப்பட்ட கடைகளை சீர்படுத்தும் நடவடிக்கையை சிரம்பான் மாநகராட்சி விரைவுபடுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். அதேவேளை பாதிக்கப்பட்ட வியாபாரிகளின் நிதி நெருக்கடியை சமாளிக்க உடனடி நிவாரண நிதியை வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர் யாப் you wing மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சா கி சின் ஆகிய இருவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். அதே கடந்த இரண்டாண்டுக்கு முன் ஏழு லட்சம் ரிங்கிட் செலவில் மறு சீரமைக்கப்பட்ட இந்த ராசா ஜெயா பஜார் கட்டட பாதுகாப்பு குறித்தும் மேற்கொள்ளப்பட்ட சீரமைப்பு பணிகள் குறித்தும் அரசாங்க தரப்பு விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அவர் முன்வைத்தார். இந்த ஏழு லட்சம் ரிங்கிட் நிதியை வீடமைப்பு ஊராட்சித்துறை சிரம்பான் மாநகராட்சி தரப்பிடம் ஒப்படைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது என்ற விவரத்தையும் அவர் குறிப்பிட்டார்.
Safety come first. No compromise. Saya memang sudah cakap dengan majlis dan saya akan desak majlis supaya segerakan kerja ini. Sebab kita tak mau penggerai terus tak boleh berniaga. Mereka pun cari rezeki, orang berniaga. Okey. Dan sambil itu, saya sudah buat surat uh, Kepada Yang Berhormat Menteri Perumahan dan Kerajaan Tempatan Y B Nga Kor Ming, tiga benda. Pertama, status pasar ni. Sebab saya jumpa M P S, M P S cakap apa? Dia jaga bawah, dia tak jaga atas. Atas tu private punya, ada strata title. So saya nak kementerian tolong semak. Sebab bangunan ni sudah lebih tiga puluh tahun. Okey? Kalau tanya pegawai sekarang pun susah. So kena semak balik apa yang berlaku. So itu satu. Yang kedua, saya minta satu peruntukan khas untuk tukar semua pendawaian. Ini sudah.
ஆ முதல்ல அவருக்கு ஒரு நன்றி சொல்லணும். வைபி யாப்க்கு ஒரு நன்றி சொல்லணும். இங்கே உள்ள அடோன் அவர் என்ன பண்ணார்னா, அவர் எல்லா கடைங்களுக்கும் முதல்ல ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ரிங்கிட் கொடுத்தாரு, ஐநூறு வெள்ளி. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து நம்ம வைபி சா வந்து அவங்க ஒரு ஐநூறு வெள்ளி பார்லிமெண்ட் சைட்லேருந்து கொடுத்தாங்க. இப்போ எங்களோட கேள்வி என்னன்னா, இது வந்து மக்கள் சேவைக்காக அவங்க செஞ்சிடுறாங்க. இங்கே உள்ள அடுனும் பார்லிமெண்ட்காரங்களும் வந்து நம்மளுக்கு செஞ்சாங்க. ஆனால் இந்த பில்டிங் பிலாங்ஸ் டு யாரு? மஜ்லிஸாக இருந்தால்
இது இப்போ இடையில தான் இப்போ ஏழு லட்சம் வெள்ளி, அஹ், அதாவது வீடமைப்பு மேம்பாட்டு அமைச்சு அஹ், கொடுத்து இதை பணி சீரமைச்சு கொடுத்தாங்க.
அவங்க வந்து ஏழு லட்சம் வெள்ளி வந்து எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து ஏழு லட்சம் வெள்ளி ஃபண்ட் பண்ணாங்க இந்த பில்டிங் வந்து திருப்பியும் நல்லபடியாக செஞ்சு கொடுக்கறதுக்கு பழைய மாட்டிலேருந்து. ஸோ அதுலேயும் பல தடங்கள் நடந்து கான்ட்ராக்டர் நடுவில் இல்லாமல் அல்லூர்லாம் நிறையா போடாமல் இதுக்கு முன்னுக்கு இதை பற்றி நம்ம நிறையா பேப்பர் நியூஸ் பேப்பரில் இதெல்லாம் வந்துருந்துச்சு. பட் அதை முடிஞ்சும் வந்து அருண்குமார் அவர்கள்லாம் வந்து வைபி அருண்குமார் வந்து அவங்க வந்து கொஞ்சம் பேசினால கொஞ்சம் வேலைலாம் ஓடுனுச்சு. ஆனால் இன்ன வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்